Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA at Viscom. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
திருப்புவனத்தில் போலீஸ் விசாரணையில் இளைஞர் இறந்த சம்பவம் தொடர்பாக Vijay கருத்து தெரிவிக்காமல் பொதுச்செயலர் Anand அறிக்கை வெளியிட்டது கட்சியினரிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சி துவங்கியுள்ள நடிகர் Vijay 2026 சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதற்கான பணிகளை செய்து வருகிறார். ஜனநாயகன் என்ற படத்திலும் நடித்து வருகிறார். ஆகஸ்ட் மாதம் மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் செய்து கட்சியை பலப்படுத்த திட்டமிட்டுள்ளார். கட்சியில் உறுப்பினர் சேர்க்கை, பல்வேறு அணிகளுக்கு நிர்வாகிகள் நியமனம் என பணிகள் நடந்து வருகின்றன. மக்களை கவரும் நடவடிக்கைகளில் அக்கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் கவனம் செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் போலீஸ் நிலையத்துக்கு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட அஜித்குமார் என்ற இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இது மாநிலம் முழுதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் நடவடிக்கைக்கு பல்வேறு எதிர்க்கட்சிகளும் மக்களும் கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றனர். இது அரசுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay இந்த சம்பவம் குறித்து தன் கருத்தை வெளிப்படுத்தவில்லை. அவருக்கு பதிலாக கட்சி பொதுச் செயலர் Anand பெயரில் அறிக்கை வெளியானது. Vijay தரப்பிலிருந்து அறிக்கை வெளியாகும், அதை வைத்து மக்களுடன் இணைந்து போராட்டம் நடத்தலாம் என காத்திருந்த சிவகங்கை மாவட்ட தவெகவினர் ஏமாற்றமடைந்துள்ளனர். இதுகுறித்து தவெக வட்டாரத்தில் கூறப்படுவதாவது: திருப்புவனம் சம்பவம் குறித்து அறிக்கை வெளியிட வேண்டும் என சிவகங்கை மாவட்ட நிர்வாகிகள் தரப்பில் Anand வாயிலாக Vijay க்கு தகவல் அனுப்பப்பட்டது. ஜனநாயகன் படத்தில் போலீஸ் அதிகாரியாக Vijay நடிக்கிறார். இந்த நேரத்தில் போலீசாரை விமர்சித்தால் அது சரியாக இருக்காது என்பதால் ஆனந்தை வைத்து Vijay அறிக்கை வெளியிட்டுள்ளார். சம்பவம் நடந்த இடத்துக்கு சென்ற தவெகவினரிடம் Vijay அறிக்கை வெளியிடாதது குறித்து மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதனால் போராட்ட களத்துக்கு செல்லாமல் மாவட்ட நிர்வாகிகள் ஒதுங்கியுள்ளனர். சட்டசபை தேர்தலுக்கு குறைந்த காலம்தான் உள்ளது. தனக்கு சாதகமாக இருந்தால் மட்டுமே அறிக்கை வெளியிட்டால் எப்படி கட்சியை வளர்ப்பது என ஆனந்திற்கு கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதற்கு பதிலளிக்க முடியாமல் அவர் தன் மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்துள்ளார் என அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன.